அண்ணே ஒரு 3 நிமிஷம் போதும். ரெண்டு டீமுக்கும் ரொம்ப நேரம் டைம் கொடுக்கணும். கமிட்டிக்கு 3 நிமிஷம் போதும். 5 ரேடு போதும். 5 5 ரேடு கொடுங்க கமிட்டிக்கு மட்டும். 5 5 ரேடு போதும். மேட்ச் முடிக்கணும் முனிசி. கமிட்டி சொல்றது கேளு, மேட்ச் முடிக்கணும். நம்ம டைலாம் கேட்காத. 5 5 ரேடு போதும். ஒரு வெகுமதி புள்ளி பக்தி பாய்ஸ் அணியினருக்கு. இதனைத் தொடர்ந்து அடுத்த ஆட்டமாக KPL மானந்தை அவரை எதிர்த்து வெள்ளிலாசவன் ஸ்பைக்கிரம். அதனைத் தொடர்ந்து அட்டாக் பாய்ஸ் கூரியூர். அதனைத் தொடர்ந்து அட்டாக் பாய்ஸ் கூரியூர் அவரை எதிர்த்து தீபக் பாண்டியன் விசுவாசியர் கீழக்கிடாரம். ஒரு வெகுமதி புள்ளி கீழக்கிடாரம் அணியினருக்கு, ஒரு வெற்றி புள்ளி மேலச்செல்வன் அணிக்கு. 2 வெற்றி புள்ளிகள் மேலச்செல்வன் அணிக்கு.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி மேலச்செல்வனூர் அணிக்கு. Out 1 + 2 3 point for Melaselvanur. First up first time for Melaselvanur. Melaselvanur எடுத்த புள்ளிகள் 9, சக்தி பாய்ஸ் எடுத்த புள்ளிகள் 2. ஓட்டமுடைய கடைசி 5 நிமிடம். ஒரு வெற்றி புள்ளி சக்தி பாய்ஸ் அணியினருக்கு. இதனைத் தொடர்ந்து அடுத்த ஆட்டமாக KPL மாறந்தே அவர்களை எதிர்த்து வெள்ளா செவன் ஸ்பைக்கலாம். அதனைத் தொடர்ந்து அட்டாக் பாய்ஸ் கூரியூர் அவர்களை எதிர்த்து தீபக் பாண்டியன் விசுவாசியார் கீழக்கிடாரம். அதனைத் தொடர்ந்து டீம் பாய்ஸ் புனலூர் அவர்களை எதிர்த்து மல்லர் பாய்ஸ் பொட்டல் பச்சேரி. அதனைத் தொடர்ந்து MK sports club Melakidaram அவர்களை எதிர்த்து சிக் ஸ்போர்ட்ஸ் கிளப் தெற்கு இலந்தைக்குளம். இவ்வாட்டமுறை கடைசி 4 நிமிடம். முடிச்சு மேட்ச் முடிஞ்சு அவ்வளவுதான். 10 மேட்ச் போச்சு, அப்படியே வீட்டுக்கு போயிடலாம். ஆனா மாறந்தே பைக்கில் ரெண்டு டீமா மேட்ச் முடிய போகுது. மேட்ச் முடிஞ்ச உடனே ஆடுறதுக்கு வந்துடுறேன்.
இவ்வாட்டமுடைய கடைசி 3 நிமிடம்.
Third raid Melaselvanur.
ஒரு வெற்றி புள்ளி பக்தி பாய்ஸ் அணியினருக்கு. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி மேலச்செல்வனூர் அணிக்கு. முனிசு பிரவீன் ரெண்டு பேரும் அப்படியே வந்துருங்க, கம்பிக்கா வந்துருங்க. நீ விளையாடவே வேணாம், நாங்க அப்படியே கம்பிக்கா உட்காந்துரு வா. கடைசி 2 நிமிடம். ஒரு வெகுமதி புள்ளி, ஒரு வெற்றி புள்ளி, மொத்தம் 2 புள்ளிகள். சூப்பர் டக்கர் 2 வெற்றி புள்ளிகள். கீழக்கிடாரம் 8, மேலச்செல்வனூர் 16. இவ்வாட்டமுடைய கடைசி 1 நிமிடம். அண்ணா மேட்ச் முடிய போறேன். மாறந்த பேய்க்கலாம் கிரவுண்ட் பக்கத்துல வாங்க ரெண்டு டீமா. இவ்வாட்டத்தில் மேலச்செல்வனூர் வெற்றி பெறுவதாக அறிவிக்கப்படுகிறது. பக்தி பாய்ஸ் அணிக்கு மாட்டுப் பொங்கல் வாழ்த்துக்கள். மாறந்த பேய்க்கலாம் அதே சீக்கிரம் வாங்க. அந்த டீம் வந்துருச்சு, பாட்டு போடுங்க. அதை தொடர்ந்து அட்டாக் பாயிண்ட்ஸ் கூரியூர் தீப் பாண்டியன் விசுவாசியல் கீழக்கிடாரம். அதனைத் தொடர்ந்து டீம்.